வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் லாஸ்ட் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது லோன் வந்து, அதாவது கடன் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை வந்து எப்படி பே பண்றதா, அதாவது லாங் டேர்ம்க்கு EMI போயிட்டு பே பண்றதா, இல்ல ஷார்ட் டேர்ம்லேயே க்ளோஸ் பண்றதா, எது பெஸ்ட் நான் போட்டிருப்பேன். ஸோ அது ஒரு டாபிக் இந்த ஹோம் இதுல. அதே ஒரு ஃபாலோ அப்பா இந்த வீடியோ போடுறேன் நான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது நமக்கு எல்லாத்துக்குமே வந்து என்னன்னா, ஒரு வீடுன்னா நம்ம ஓன் பண்ணணும், ஒரு லேண்ட், ஒரு காணி நிலமா நமக்கு வேணும். எல்லாருமே சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு மனுஷனுக்கு தேவை என்னது? ஹிந்தியில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ரோட்டி கப்படா ஒரு மக்கான். அதாவது சாப்பிட்றதுக்கு நமக்கு சாப்பாடு வேணும், போட்டுக்க ஒரு ட்ரெஸ் வேணும், இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். இதுதான் நம்ம சொல்லிக்கிறது. ஒரு மனுஷனா பிறந்தா இது வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து நம்ம சாப்பாடு ஓகே, ட்ரெஸ்ஸு ஓகே, இந்த மூணாவது விஷயம் என்னது? இருக்கிறதுக்கு இடம். இங்கதான் நமக்கு ஒரு புரிதல் வேணும். இருக்கிறதுக்கு இடம்னு சொல்லிட்டாங்க. இந்த இடம் வந்து என்ன மாதிரி இருக்கணும்? அதாவது நானே சொந்தமா ஒரு இடத்த வாங்கி அதை அந்த அந்த இடத்துல நான் வாழணும், அதுல வீடு கட்டணும் அப்படின்றது இருக்கிறதா, இல்ல நான் எங்க வேணாலும் போவேன் வருவேன், எனக்கு இந்த இடம் நிரந்தரம் கிடையாது, ஸோ எனக்கு வீடோ இடமோ சொந்தமா எனக்கு தேவையில்லை, நான் எங்க வேணாலும் போயிட்டு என்னோட வாடகைக்கோ இதுக்கோ லீஸுக்கோ நான் இருந்துக்கிருவேன் இப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். இது ரெண்டு மைண்ட் செட்டுமே வந்து இதுல எது சரி எது தப்புன்னு நம்மளால சொல்ல முடியாது. அதை வந்து ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவல் சாய்ஸ் அதெல்லாம். அப்படி இருக்கும்போது இப்ப நான் எப்படி டிசைட் பண்றது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ ஏன்னா இதை சூஸ் பண்ண முடியல இல்லையா? இப்போ ஓகே, நான் இப்போ என்ன பண்ணணும்? ஏன்னா வீட்டில் வந்து இதுக்கு வந்து நமக்கு ஒரு ஒரு எமோஷனலாவே நமக்கு வந்து இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக கொடுப்பாங்க. அதாவது நமக்கு இது வந்து நம்ம கல்ச்சுரலி இதை வந்து நம்ம இதுல வந்து ஊர்ன ஒரு விஷயம். ஒரு வீடு இருக்கிறவங்க தான் குடும்பம் பொண்ணு கொடுக்கணும், இல்லை வீடு இல்லாத நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன், இப்படிலாம் பேச்சு வரும். இப்போ ரீசெண்டாக நீயா நானா கூட நீங்கள் டாபிக் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து பேசியிருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. நகை வேணுமா, இல்லை வீடு வேணுமா, இந்த ஒரு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி என்ன வேணும் அப்படிலாம் கேட்பாங்க. அதே போல ஒருத்தவங்க வந்து அதில் வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அதாவது நீ எவ்வளவு காசு சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க, இல்லை நீ எவ்வளவு மியூச்சுவல் ஃபண்ட் வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க, நீ எவ்வளவு ஸ்டாக் வச்சிருக்கேன்னு கேட்க மாட்டாங்க, நீ எவ்வளவு நகை வச்சிருக்கேன்னு தான் கேட்பாங்க, உனக்கு ஒரு வீடு இருக்கான்னு கேட்பாங்க அப்படின்னு ஒருத்தவங்க ஒரு இதுல சூப்பரா சொல்லியிருப்பாங்க. இதுதான் நம்மளோட மைண்ட் செட். ஸோ இந்த மைண்ட் செட்டை வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிட்டு போறீங்கன்றது அப் டு you. அது வந்து உங்களோட பர்சனல் சாய்ஸ். நான் அதுக்குள்ள உள்ள வரல. ஆஸ் அ நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு பர்சனல் ஃபினான்ஸ் டாபிக் பேசுகிற ஆள், என்னோட கைடன்ஸ்ல நான் என்ன செய்வேன் அப்படின்றதுக்கு ஒரு டூல் நான் பண்ணியிருக்கேன். நான் அந்த டூலை நீங்க பாருங்க, உங்களோட சினாரியோஸ் எந்த மாதிரி சினாரியோஸ் எல்லாமே இதில் கவர்ட் இருக்கும். நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அந்த டெமோவை, நீங்களே பாருங்க. பார்த்துட்டு நீங்க புதுசா ஒரு இடம் வாங்க போறதா இருந்தா, இல்ல ஆல்ரெடி நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வேலிடேட் பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளஸ் புதுசா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறதா இருந்தா நீங்க இது போட்டு இது வந்து ஒர்த்தா அப்படின்னு நீங்க செக் பண்ணிக்கலாம். வாங்க அந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து பியூர் டேட்டா தான், நோ இமோஷன்ஸ்.
இமோஷன்ஸ்க்கு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம உள்ள வந்து பார்ப்போம். ஏன்னா இந்த எமோஷனுக்குள்ள போயிட்டோம்னா அது வந்து different perspective, different point of view போயிடும். பியூர் இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில் ஒரு மணி, பர்சனல் ஃபினான்ஸ் அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் வீடியோவை. நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. அதாவது நான் இந்த டூல்லாம் உங்களுக்காக நான் பண்ணுறேன், செய்கிறேன். அதுக்கு எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லி நான் பண்ணுறேன். அதனால உங்களுக்கு இந்த டூல் பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு ஒரு சிம்பிள் ஒரு தேங்க்ஸோ லைக்கோ போடுங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ கமெண்ட்ல போடுங்க. பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கு அனுப்பிச்சு விடுங்க. யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி லேண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்களோ, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தெரியாதவங்களோ, அவங்களுக்கு சொல்லணும்னா, இதை ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லணும்னா இந்த டூலை நீங்கள் யூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு டெமோ மாதிரி நீங்கள் காமிச்சு உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகேங்களா? சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இந்த டூலை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சினாரியோ வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது முதல்ல வந்து உங்களோட ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் என்னன்னு பாருங்க. இது வந்து லேண்டா இல்லை ஹோமா, நான் ஒவ்வொன்றையும் சொல்கிறேன். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லோன்னு பார்ப்போம். சாரி, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லேண்டுன்னு பார்ப்போம். இந்த லேண்டை வந்து நீங்கள் எந்த வருஷம் வாங்குனீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் நான் 2010ல் வந்து ஒரு 10o 11o ஒரு இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு லேண்ட் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த லேண்டு வாங்கின பர்ச்சேஸ் ப்ரைஸ் நீங்கள் இந்த இடத்துல வந்து ஸ்கொயர் ஃபீட்டாவோ இல்லை சென்ட்டாவோ போட்டுங்க. நான் வந்து நம்ம ஊர் படி சென்ட்டுன்னு போடுறேன். ஒரு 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 7 சென்ட் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். 7 சென்ட்டை வந்து நான் 7 லட்ச ரூபாய்க்கு வாங்குறேன். ஒரு சென்ட் 1 லட்சம்ன்ற கணக்கில் ஓகேங்களா? இதுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் வந்து அந்த சமயத்தில் நான் ஒரு நார்மலாக ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் 8% 7% வரும். ஒரு 60,000 சரி ரஃபாக போட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி, அந்த லேண்டை கட்டிட்டேன். நீங்கள் இதெல்லாம் அடிஷ்னல் ஒன்று உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா அதை போட்டு பாருங்க. அதாவது அதுக்கு நான் வேலி போட்டிருக்கலாம், வேலிக்கு நான் செலவு பண்ணிருக்கேன். ஸோ நான் வேலிக்கு வந்து ஒரு 25,000 ரூபா செலவு பண்ணேன். சரிங்களா? இயர்லி மெயின்டெனன்ஸ், நீங்கள் அதுக்கு ஏதாவது ஒரு ஆள் வச்சு நீங்கள் வந்து அந்த இடத்த வந்து பார்க்குறீங்க, கூலி கொடுக்குறீங்க அப்படின்னா அவனோட காசு போடுங்க. நான் இப்போதைக்கு நான் எதுவும் போடல, இந்த இடம் வந்து வெளியே போட்டு நான் அப்படி சும்மா கிடக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் இப்போ 2025 நீங்கள் செல்லிங் இயர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் இதில். இல்லை நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட 10 வருஷம் கழிச்சு கூட நீங்கள் பண்ணணும், டேட்டா இயரை போட்டு நீங்கள் போட்டுக்குங்க. ஸோ அதுவே கால்குலேட் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இன்னும் வந்து ஓகே 25 வருஷம் நான் வைக்கணும் டோட்டலாக அப்படின்னா இது இந்த இயர் மாறிக்கிறோம் இல்லை 25 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போதைக்கு இந்த வருஷத்துக்கு 2025 அப்படின்னு போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் இந்த செக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே வாங்க. இங்கே வந்து நீங்கள் இந்த 3 விதத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ டோட்டல் ப்ரைஸ் இந்த இடம் வந்து நான் வந்து இப்போ 7 லட்சத்துக்கு வாங்கினேன். இந்த டைம்ல வந்து நான் வந்து இந்த இடத்த வந்து ஒரு 50 லட்சத்துக்கு விற்கிறேன்னு நினைக்கிறேன். 10 lakh 50 லட்சத்துக்கு விற்கிறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த க்ரோத்தை கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இடம் வந்து நீங்கள் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் படி அந்த இடம் வந்து 14% க்ரோ ஆகுதுன்னு அர்த்தம். இன்கேஸ் அப்படி க்ரோ ஆகுது கரெக்ட்னா இதை யூஸ் பண்ணுங்க. பட் எனக்கு தெரிஞ்சு 14% க்ரோ ஆகுது. நார்மலாக ஒரு இடம் வந்து ஆவரேஜ், ஓகே, திடீர்னு ஒரு நாள் ஸ்பைக் ஆகலாம், ஒரு வருஷம் ஸ்பைக் ஆகலாம், அதுக்காக நம்ம அப்படி பார்க்க முடியாது. ஸோ ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 7% வரைக்கும் ஒரு லேண்ட் க்ரோத் ஆவரேஜ், ஓகேங்களா? நீங்கள் அது இல்லாட்டினா இப்போ வந்து உங்களுக்கு கரண்ட் சினாரியோ படி அந்த லேண்டோட காஸ்ட் உங்களுக்கு தெரியும். ஒரு சென்ட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து எனக்கு வந்து 3 லட்ச ரூபாய்க்கு போதுங்க அப்படின்னு இருப்பாங்க பக்கத்தில், அப்படி கூட போட்டுக்குங்க. அப்படின்னா க்ரோத் பார்த்தீங்கன்னா 7.6%ல அந்த இடம் க்ரோ ஆயிருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ டோட்டல் ப்ரைஸ் வந்து நான் இவ்வளோ ப்ரைஸ்க்கு நான் விற்கிறேன்னு தெரிஞ்சிடும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு இன்கேஸ் நீங்கள் புரோக்கருக்கு கொஞ்சம் ஏதாவது காசு கொடுக்கீங்க, ஓகே எனக்கு புரோக்கர் வந்து ஒரு 50,000 ரூபாய் கேட்குறான், ஓகேங்களா, அதை போட்டுக்கோங்க புரோக்கரேஜ் சார்ஜ். இந்த இடத்த வந்து நீங்கள் லோன் வாங்குனீங்களா அப்படின்னு பாருங்க. லோன் வாங்குனீங்க அப்படின்னா இதை எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணிட்டு லோன் அமௌண்ட் நீங்கள் டவுன் பேமெண்ட்ல வேணா போட்டீங்கன்னா ரிமைனிங் அமௌண்ட் அதே கால்குலேட் பண்ணி, பட் நம்ம நார்மலாக ஞாபகம் இருக்குது லோன் அமௌண்ட் தான் ஞாபகம் இருக்கும். ஸோ நான் 7 லட்ச ரூபா லோன் வீடு, ஆனால் அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 5 லட்ச ரூபா நான் லோன் போட்டு வச்சுக்கோங்க. 5 வருஷத்து 5 லட்ச ரூபாய் லோன் போட்டேன். அது வந்து நான் 10% என்னோட இன்ட்ரெஸ்ட். இதை நான் வந்து 5 வருஷத்துல நான் க்ளோஸ் பண்றேன். ஸோ எனக்கு இஎம்ஐ வந்து 10. ஸோ நீ இதில் கண்டுபிடிச்சிடலாம். நீ உங்க இஎம்ஐ உங்களுக்கு ஏதாவது ஞாபகத்தில் இருக்கும். இந்த நம்பர்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா எது மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துக்குங்க, ஓகேங்களா? இதுக்கு டேக்ஸ் பெனிஃபிட், லேண்டுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் கிடையாது. ஸோ அதனால விட்டுருவோம். ஆனால் நீங்கள் லேண்டை விற்கும் போது அதுக்கு டாக்ஸேஷன் இருக்கும். அதனால இந்த டாக்ஸேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நீங்கள் எனேபிள் பண்ணாமல் இல்லை டேக்ஸ் இல்லாமல் பார்க்கணும்னு பார்த்துக்கலாம், டேக்ஸோடையும் பார்க்கலாம். நம்ம டேக்ஸோட பார்ப்போம், சரிங்களா? அப்படி பார்த்தோம்னா இது வந்து டேக்ஸ் இது வந்து நான் இன்கம், அதாவது நான் அசம்ஷன் என்னன்னா ஒரு பக்கம் வந்து லேண்டு வாங்குறோம், ஒரு பக்கம் வந்து நான் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுக்கான ரிட்டர்ன் எவ்வளவு? நான் இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆவரேஜாக மியூச்சுவல் ஃபண்டில் வந்து மேலே கீழே போகும், லேண்ட் மாதிரி தான் அதுவும். எனக்கே ஒரு தடவை நெகட்டிவ் பர்சன்டேஜ் கூட போகும். பட் ஆவரேஜாக அட்லீஸ்ட் உங்களுக்கு 12% கொடுத்துரும், ஓகேங்களா? இது வந்து கவர்மெண்ட் பாண்டு. கவர்மெண்ட் பாண்டு வந்து 7லேருந்து 7.5 வரைக்கும் கொடுப்பான். அவங்க வந்து 7.5ன்னே போட்டுடலாம், ஓகேங்களா? இன்ஃப்ளேஷன் வந்து நம்ம கவர்மெண்ட் நம்ம இந்தியாவில் வந்து 6% இன்ஃப்ளேஷன். இப்போ நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு போட்டுங்க. இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் 10% பண்ண இருக்கீங்களா, 15% இருக்கீங்களா, 20% இருக்கீங்களா, 30% இருக்கீங்களான்றதை இங்கே போட்டுக்குங்க. ஏன்னா ரியல் எஸ்டேட்டோட வந்து அதுக்கு வந்து ப்ராஃபிட்ல வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் இருக்கும். ஸோ அது வந்து 12.5% டிஃபால்ட்டாக வருது. ஸ்டாக்ல ஈக்விட்டிக்கு வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து 12.5. நீங்கள் டேக்ஸ் ஹார்வெஸ்டிங் போட்டிங்கன்னா இது வந்து ஒரு கான்செப்ட் என்னன்னா, வருஷம் வருஷம் நீங்கள் ஒரு 1.25 லட்ச ரூபா நீங்கள் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம். லாங் டேர்ம் ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த ப்ராஃபிட் வந்துருச்சுன்னா அது வந்து நீங்கள் அந்த ஒரு லிமிட் இருக்கு, 1.25 லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து டேக்ஸ் கிடையாதுன்னு சொல்லி. ஸோ நீங்கள் அதை வித்துட்டு அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு நீங்கள் திரும்பவும் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆட் பண்ணிடலாம். அப்படி பண்ணும்போது வருஷம் வருஷம் நீங்கள் வந்து இந்த 1.25 லேக் அந்த அதுக்கான டேக்ஸை வந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டே வரீங்க. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா போடுங்க, தெரியலன்னா விட்டுருங்க. பட் அதை போட்டுக்கலாம், ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது இப்போ உங்களோட லேண்டோட கம்பேரிசன் இது, ஓகேங்களா? இந்த இடத்துல சார்ட்ல வருது. இந்த ப்ளூ கலர் வந்து லேண்டு, எல்லோ கலர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிங்கன்னா, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட நெட் ப்ராப்பர்ட்டியோட வெல்த் என்னது, நீங்கள் லோன்லாம் பே பண்ணுறதுனால விற்கும்போது அதுக்கு டேக்ஸ் வந்து 1.64 லேக் போயிருக்கு. ஸோ உங்களுக்கு 18 லட்சம், 18.8 லட்சம் உங்களுக்கு அதில் பணம் வரும். இதே நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் SIPலையோ இல்லை இண்டெக்ஸ் ETFலையோ இதிலையோ ஸ்டாக் ஈக்விட்டி, ஓகேங்களா, மியூச்சுவல் ஃபண்டோ ஸ்டாக்ஸோ ஏதோ அதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 12% ஆவரேஜில் வரும்போது 42.5 லட்சம் ஆல்மோஸ்ட் வந்திருக்கும். அதுக்கு நீங்கள் டேக்ஸே வந்து 2 லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க, ஓகேங்களா? இதே இது நீங்கள் அந்த இதை லம்சமாக பாண்டில் மட்டும் போட்டிருந்தீங்கன்னா 7.5 போட்டிங்கன்னா உங்களோட லேண்ட் வேல்யூவோட கொஞ்சம் கம்மியாக வருது ரிட்டர்ன், சரிங்களா? அதே அந்த பாண்டில் வந்து எனக்கு வந்து இந்த 7.5% இருக்குங்களா, இது வந்து குவார்டர்லியோ ஹாஃப் இயர்லியோ இல்லை இயர்லியோ எனக்கு வந்து அந்த இதை கொடுப்பான், வட்டியை கொடுப்பான். அந்த வட்டியை வந்து நான் ரீஇன்வெஸ்ட் பண்ணுறேன். இதே மாதிரி ஈக்விட்டியில் 12% வர ஈக்விட்டியில் போடுறேன், எனக்கு 25% வருது, சாரி 25 லட்சம் வருது. ஸோ இது வந்து ஹைப்ரிட் பாண்டும் ப்ளஸ் ஈக்விட்டியும் போடுறது. இது பியூர் ஈக்விட்டி. ஏன்னா சில பேர் வந்து சேஃபாக ரிட்டர்ன் வேணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாண்டுக்கு போல எஃப்டியில் கூட நீங்கள் போடலாம், அது உங்கள் இஷ்டம், அது ஒரு கான்செப்ட், ஓகேங்களா? இதில் போட்டிங்கன்னா இது மட்டும் எஃப்டியில் மட்டும் போட்டிங்கன்னா அவ்வளோ தான் வரும். அந்த ரிட்டர்னை வந்து நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இவ்வளோ வரும். அதுதான் இந்த கான்செப்ட். ஸோ இங்கே பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூரலே தெரியும். ஸ்டார்டிங்கில் வந்து லேண்டும் சிப்பும் எப்படி இருந்துச்சு, போக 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 அதோட காம்பவுண்டிங் பவர்னால அதுக்கு உங்களுக்கு எப்படி வெல்த் பில்ட் பண்ணீங்கன்னு. ஸோ இந்த டூலில் கீழே வந்து உங்களுக்கு சம்மரியும் கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா சிப்பு வந்து வின் பண்ணுச்சுன்னு சொல்லி உங்கள் ஸ்ட்ராட்டஜியில் காட்டுது. ஸோ டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு இதில் வந்து சம்மரியாக கொடுத்துரும், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம லேண்டை பார்த்தோம். இதே இது நம்ம ஹவுஸ் சினாரியோ போவோம். இதுதான் நமக்கு முக்கியம் இப்போ, ஓகேங்களா? நான் வீடு வாங்குறேன். வீடு வந்து ஒரு 2015 கிட்ட வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. பர்ச்சேஸ் ப்ரைஸ் ஒரு இந்த வீட்டுக்கு நான் வந்து எவ்வளோ சொல்லலாம், ஒரு ஓகே போடுவோம் 40 லட்சம் போடுவோம். இந்த வீட்டோட விலை 40 லட்சம். இது வந்து நம்ம வீடு வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் போகிறோம். எவ்வளோ ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் போடுமா? இந்த வீட்டோட இது வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட். ஸோ இது ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து ஒரு 3 லட்ச ரூபாட்ட வரும், ஓகேங்களா? இதுக்கு வந்து நான் வீட்டுக்கு வந்து ஒரு இன்டீரியர் ஏதாவது நான் பண்ணியிருப்பேன், அப்படியே நான் விட்டுருக்க மாட்டேன். இதுக்கு நான் ஏதாவது எக்ஸ்ட்ரா செலவு பண்ணணும், கிச்சன் ஏரியா எல்லாமே பண்ணணும் இல்லையா? ஸோ ஒரு ரொம்ப கன்சர்வேட்டிவாக போடுறேன், இதாக போடல, ஒரு 5 லட்ச ரூபா செலவு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. 5 லட்ச ரூபாய்க்கு மேலேயே ஆகும், பட் நான் கன்சர்வேட்டிவாக போடுறேன். ஸோ இப்போ 2015லேருந்து இப்போ 2015 ஒரு 10 வருஷம் இந்த வீடை வந்து நான் ஹோல்ட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து இதை வந்து விற்க போகிறேன், ஓகேங்களா? இதை வந்து நான் அசியூம் பண்ணுறேன் என்னென்னா, இதோட ஸ்கொயர் ஃபீட் வந்து இப்போ வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு எவ்வளோ ஓடலாம், 5000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க, 6000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸ்கொயர் ஃபீட் வந்து இப்போ 6000 ரூபாய்க்கு இந்த இடத்துக்கு இடம் போகுது. நீங்கள் இதை பார்த்துக்கோங்க, உங்களோட இதுதான், ஓகேங்களா? ஒரு கால்குலேஷனுக்காக காட்டுறேன். ஸோ நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு க்ரோத் வந்து 6%. ஸோ டோட்டல் ப்ரைஸ் இது இல்லை, இது வந்து என் வீடு வந்து இதோட ஜாஸ்தியாக க்ரோ ஆகுது, 10% கிட்ட க்ரோ ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் இஷ்டம், நீங்கள் போட்டு பாருங்க. பட் மனசை தொட்டு ப்ராப்பராக உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை போடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 8,600 ரூபா ஸ்கொயர் ஃபீட் வருது. இந்த ப்ரைஸ் வந்துச்சுன்னா உங்கள் இஷ்டம், ஓகேங்களா? போட்டுக்கோங்க. சரி, ஓகே, நான் இது இப்படியே நான் போடுறேன், 10%னே போடுறேன் நான், ஓகேங்களா? ஸோ இதை இந்த வீடை நான் விற்கும் போது ஒரு 50,000 ரூபா எனக்கு ஒரு ப்ரோக்கரேஜ்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு சினாரியோ இல்லை, இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இன்கேஸ் இந்த வீடை வந்து நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னா, ரெண்ட் அவுட் பண்ணீங்கன்னா, ஓகேங்களா, அது ஒரு சினாரியோ. இன்னொன்று வந்து நீங்களே அந்த வீட்டில் இருந்தீங்கன்னா, பட் ரெண்ட்டுக்குமே வந்து நான் மந்த்லி அதுக்கு ரெண்ட் வந்து 15,000 ரூபா போடுறேன். மாதம் வருஷ வருஷம் இந்த ரெண்ட் வந்து வீட்டு தங்குறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து 5% இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. இன்கேஸ் உங்களுக்கு இயர்லி மெயின்டெனன்ஸ், அந்த வீட்டுக்கு ஏதாவது இயர்லி மெயின்டெனன்ஸ், இப்போ நீங்கள் வந்து ரெண்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அந்த ஆள் ஒருத்தன் வீடை காலி பண்ணிட்டு போனான்னா அந்த வீட்டுக்கு நீங்கள் பெயிண்ட் பண்ணணும், இல்லை மோட்டர் ரிப்பேர் ஆக போச்சு, ஏதோ ஒன்று சொல்லி என்னத்தையோ சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வந்து அதுக்கு சர்வீஸ் பண்ணணும், அதுக்கு நீங்கள் தான் செலவு பண்ணணும், வீட்டில் இருக்கிறவன் செலவு பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் அதுக்கு எவ்வளோ செலவு, சரி நீங்கள் வந்து இந்த பர்சன்டேஜ்குள்ள இயர்லி மெயின்டெனன்ஸ் வந்து உங்களோட ரெண்டலோட எத்தனை பர்சன்டேஜ் போட்டுங்க, நான் ஒரு 5% போட்டிருக்கேன், ஒரு 5% எனக்கு வருஷ வருஷம் அதுக்கு செலவாகும்னு நான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? இதே இது நீங்கள் செல்ஃப் ஆக்குபை பண்ணுறீங்க, இந்த வீடை வந்து நீங்களே தங்குறீங்க அப்படின்னா வீட்டு வாடகை ப்ளஸ் அதுக்கு எவ்வளோ ஹைக் ஆகுதுன்னு சொல்லி போடுவோம். நான் சரி இந்த சினாரியோ எடுத்துட்டு போவேன், நானே வீடு வாங்கியிருக்கேன், அந்த வீட்டில் நான் தங்க போகிறேன், இதுதான் மேக்ஸிமம் சினாரியோ இருக்கும். ஸோ அதனால இதில் போவோம். இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க, ஓகேங்களா? இப்போ இந்த வீடுக்கு வந்து நான் லோன் வாங்குறேன், ஓகேங்களா? லோன் வந்து நான் எவ்வளோ, நம்ம வீட்டோட விலை 40 லட்ச ரூபா வீடு, நான் வந்து ஒரு 30 லட்ச ரூபா லோன் போடுறேன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோலாம் போட மாட்டாங்க, நிறையா தான் போடுவாங்க. 40 லட்ச ரூபா வீட்டுக்கு, சரி 30 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா நான் கையிலேருந்து போட்டேன். 10 லட்ச ரூபா நான் வந்து லோன் எடுக்கிறேன். இந்த லோன் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 8% வச்சுக்கோங்க. இந்த வீட்டோட லோனை வந்து நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு நான் லோன் எடுக்கிறேன். எனக்கு இஎம்ஐ வந்து வரும். ஸோ இதுவும் நீங்கள் போட்டு பார்த்தா தெரிஞ்சிடும் எவ்வளோ நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னு, ஓகேங்களா? ஸோ இது வந்து இன்க்ளூட் டேக்ஸ் பெனிஃபிட் போட்டிங்கன்னா, நீங்கள் வீடு வாங்குனீங்கன்னா அதை வந்து நீங்கள் பிரின்சிபல் ஏடிசிலையும் லாஸ் வந்து அதை காமிச்சிக்கலாம். ஸோ அதை நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கணும்னா இன்க்ளூட் பண்ணிக்கணும். ஸோ டேக்ஸ் அதே மாதிரி டேக்ஸ் கால்குலேட் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விற்கும்போது அதுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டணும். டேக்ஸ் ஹார்வெஸ்டிங் நான் எனேபிள் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராப்பர்ட்டி 1.27 crore. நீங்கள் அதை இந்த நீங்கள் சொன்ன ரேட்டுக்கு நீங்கள் நினச்சிங்க இல்லையா, இந்த ரேட்டுக்கு நீங்கள் விற்றீங்கன்னா இந்த மாதிரி ரிட்டர்ன் உங்களுக்கு, ஓகேங்களா? அப்படி வந்துச்சுன்னா உண்மையிலே சூப்பர், ஓகேங்களா? 1.27 crore. நான் எஸ்ஐபியில் வந்து 1.32 crore எனக்கு வந்திருக்கும். பாண்டில் மட்டும் போட்டோம்னா எவ்வளவு, பாண்டு ப்ளஸ் எஸ்ஐபியில் போட்டால் எவ்வளோ? நார்மலாக ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு வந்து 10%லாம் க்ரோ ஆகிருக்காது, மேபி ஒரு 7%ல் க்ரோ ஆகிடலாம். நார்மலாக 4% சொல்லுவாங்க, பட் நம்ம 7% போடுவோம். 7% போட்டோம்னா இது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ப்ராப்பர்ட்டியோட இது வந்து இப்போ வந்து 1 கோடி ரூபாட்ட உங்களுக்கு வரும் ஆல்மோஸ்ட். ஸோ உங்களோட 25 லட்சத்துக்கிட்ட, 27 லட்சத்துக்கிட்ட உங்களுக்கு வந்து SIP-யில் போட்டிருந்தா ப்ராஃபிட். இது வந்து இன்கேஸ் நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நீங்கள் சிமுலேட் பண்ணி பார்த்துங்க. எது இப்போ வந்து எது நல்லது கெட்டதெல்லாம் நான் சொல்லலை. உங்களோட ப்ராப்பர்ட்டி உண்மையிலே நீங்கள் வந்து இப்போ விற்கிறீங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க 2 வருஷத்துல டபுள் ஆகுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து இந்த இடத்த வந்து நான் வந்து 23ல் வாங்கினு வச்சுக்கோங்களேன், 40 லட்சத்துக்கு வாங்கியிருக்கேன் நான். 2 வருஷம் தான் அதை நான் ஹோல்ட் பண்ணுறேன். சில பேர் சொல்லுவாங்க இது வந்து எனக்கு டபுள் ஆகும் சார், இது வந்து 7% சொல்கிறீங்களா CAGR, இது வந்து எனக்கு வந்து டைப்பே பண்ணுவோம் ஓகேங்களா, 50% போடுறேன் ஓகேங்களா, 50% at least means double 100% வேணால் 50% வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நீங்கள் பாருங்க, கம்பேர் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ சிலர் வந்து நீங்கள் வந்து வீடு வந்து பில்டர் நல்ல ரெப்யூட்டட் பில்டர்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட வந்து பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வாங்குவீங்க. இன்கேஸ் இது வந்து நம்ம வந்து லோன்லாம் போட்டிருக்கோம்ல, இதெல்லாம் லோன்லாம் வேணாம் இல்ல, நான் வந்து ஃபுல் காசை நான் போட்டு வீடை வாங்கியிருக்கேன் வச்சுங்க. இந்த காசு வந்து நான் ஃபுல் காசு நான் போட்டேன் எல்லாமே அப்படின்னா இங்க பாருங்க எவ்வளோ ப்ராஃபிட் பாருங்க எனக்கு உண்மையிலே இந்த நடந்துச்சுன்னா ஓகேங்களா. சரி ஓகே, இப்போ நான் லோன் வாங்காம நான் ஃபுல் காசு போட்டு நான் வீடு வாங்கியிருக்கேன். பட் சே ஒரு 7% 8% க்ரோ ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல போயிட்டு நான் வந்து இந்த மாதிரி 2015 வாங்கினதா வச்சுக்கலாம் ஓகேங்களா, 7% வச்சுக்கலாம். வீடு வந்து 7% க்ரோ ஆகுது. நான் வந்து செல்ஃப் ஆக்குபை நானே தங்கியிருக்கேன் அந்த வீட்டில், இந்த விற்கிறேன்னு வச்சுக்கோங்க. இதுதான் அதோட நிலைமை. இல்லை இதை நான் வாடகை கொடுக்குறேன், ரெண்டட் அவுட், இந்த வீடை நான் வாடகை கொடுக்குறேன். இப்போ பாருங்க என்ன நடக்குது, கொஞ்சம் கூடி இருக்கு ஓகேங்களா. புரியுதுங்களா நான் சொல்ற லாஜிக்? நீங்கள் லோன் கொடுக்காம இது நான் என்ன லோன் போட்டிருந்தேன்னா ஜாஸ்தி. ஸோ இந்த உங்களோட டெசிஷனுக்காக தான் இந்த டூல். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களோட தேவைக்கு இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்க. பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்க, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது அப்டேட் பண்ணணும்னா அந்த டூலை நான் வந்து அப்டேட் பண்ணுறேன், பிரச்சனை இல்லை. நீங்கள் கமெண்ட் படி நான் அதுக்கு தந்தாலும் இந்த டூலை நான் வேறு ஏதாவது நீங்கள் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா ஃபர்தராக நம்ம டீட்டெயில் ட்ரில் டவுன் கூட பண்ணலாம், பயங்கரமாக டீட்டெயில்ஸ் போடலாம். நீங்கள் சொல்லுங்கள், நான் பண்ணுறதுல தப்பு கிடையாது, நான் உங்களுக்கு அந்த டூலை கஸ்டமைஸ் பண்ணி கூட நான் தர்றேன் ஓகேங்களா. எல்லாம் ஒரு சம்மரி கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஸோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இந்த வருஷ பரப்பு வரப்போகுது, நியூ இயருக்காக வர்ற வருஷம் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான முதல் படியாக கூட இருக்கலாம். இந்த என்னோட வீடியோஸை பார்த்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருந்தேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.